தேனி நகராட்சி அலுவலகம் எதிரே உள்ள வேலுச்சாமி மண்டபத்தில் பத்தொன்பதாம் தேதி பகல் பதினோரு மணி முதல் மதியம் இரண்டு முப்பது மணி வரை தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி விழா ஆலோசனை கூட்டம் நடந்தது. தேனி நகராட்சி அலுவலகம் எதிரே உள்ள வேலுச்சாமி திருமண மண்டபத்தில் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் புக்யா ஸ்நேகப்பிரியா தலைமையில் மாவட்ட அளவில் பாஜக, இந்து முன்னணி, இந்து எழுச்சி முன்னணி உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகளுடன் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி விழாவை எவ்வாறு கொண்டாடுவது என்பது குறித்தும் சிலைகள் தயாரிப்பு குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஏடிஎஸ்பி, அனைத்து டிஎஸ்பிக்கள், காவல் ஆய்வாளர்கள் உள்ளிட்ட ஏராளமான காவலர்கள் கலந்து கொண்டனர். ஆலோசனை கூட்டத்தில் அறிவுறுத்தலின்படி விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட வேண்டும், மாவட்ட நிர்வாகம் நிர்ணயித்த இடத்தில் உரிய அனுமதி பெற்று விநாயகர் சிலைகளை வைத்து வழிபட வேண்டும், உரிய பாதுகாப்பு சிலைகள் வைக்கின்ற நபர்களே பொறுப்பாக இருந்து கவனித்துக் கொள்ள வேண்டும், பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது, குறித்த நேரத்தில் சிலைகள் குறித்த நீர்நிலைகளில் கரைக்க எடுத்துச் செல்ல வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக அறிவுறுத்தப்பட்டது.